தீர்க்க தரிசன அரங்கத்திற்கு வரவேற்கிறேன். வெளிப்படுத்துதல் தீர்க்க தரிசன புத்தக அடையாளங்கள், சின்னங்கள், புதிரான கதாபாத்திரங்கள் மற்றும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட மிருகங்கள் ஆகியவற்றில் வெளிப்படுத்தப்பட்ட நியாய தீர்ப்பின் தரிசனங்களால் நிறைந்திருக்கிறது. இந்த சம்பவங்களும் அறிகுறிகளும் ரகசிய எழுத்துக்களாக தெரிந்தாலும் புத்தகத்தின் தலைப்பே தேவன் தன்னுடைய எதிர்கால திட்டங்களை நமக்கு வெளிப்படுத்த விரும்புகிறார் என்பதை குறிப்பிடுகிறது. பல வருஷங்களா வெளிப்படுத்துதல் புத்தகத்துல விவரிக்கப்பட்டிருக்கிற பல முக்கியமான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு அப்பாற்பட்டதா தெரிஞ்சிச்சு. அது இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. கடைசியா தொழில்நுட்பம் பைபிள் தீர்க்க தரிசனத்தோட இணைஞ்சிருக்கு. ஆனா எதிர்காலத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த காலத்தை நாம பார்ப்போம். யூதேயா ஆரம்பகால கிறிஸ்தவர்கள் கொடூரமான ரோம ஆக்கிரமிப்புக்கு கீழே வாழ போராடினாங்க. கிறிஸ்துவ ஃபாலோ பண்றவங்க சீசரை தங்களோட ஆண்டவராகவும் அரசராகவும் அறிவிக்க மறுத்ததுக்காக ரோம அரசாங்கத்துக்கிட்ட இருந்து கடுமையான துன்புறுத்துதலை சந்திச்சாங்க. இந்த துன்புறுத்தல் கிறிஸ்தவர்களை அந்த நாட்கள்ல அகோரா அப்புறம் சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் தொடர்ந்துச்சு. ரோம சந்தையில வாங்குறதுக்கு இல்ல விற்கிறதுக்கு ஒருத்தர் சீசருக்கு விசுவாசத்தை உறுதி அளிக்கணும். இந்த அறிவிப்பை செஞ்ச உடனே பேரரசருடைய அடையாளமா அவங்க சந்தையில வாங்கவும் விற்கவும் நுழைய அனுமதிக்கப்பட அவங்க தன்னோட வலது கை அப்புறம் நெத்தியில ஒரு அடையாளத்தை பெறுவாங்க. அவங்க கைகளில் சரக்குகள் நிறைஞ்சிருந்தாலும் நெத்திய தெளிவா பார்க்க முடிஞ்சது. அதோட நாணயங்களை எக்ஸ்சேஞ்ச் பண்றப்ப கையில இருக்கிற அடையாளம் நல்லாவே தெரியும். இந்த குறிகள் இல்லாம அன்னைக்கு பொருளாதாரத்துல ஈடுபடுறது சாத்தியமே கிடையாது. இயேசுவை ராஜாவா அறிவிச்சதுக்காகவும் சீசரோட அடையாளத்தை நிராகரிச்சதுக்காகவும் ஆரம்ப கால கிறிஸ்துவர்கள் கிளர்ச்சிக்காக ஜெயில அடைக்கப்பட்டு மரண தண்டனையும் நிறைவேற்றப்பட்டுச்சு. வரலாறு பெரும்பாலும் எதிர்கால சம்பவங்களை முன் அறிவிக்குது. வெளிப்படுத்துதல் புத்தகத்தோட 13வது அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு நபர்கிட்டையும் விசுவாசத்தை கேட்கிற இன்னொரு தலைவனை பார்க்கலாம். அவன் தன்னை எல்லாருக்கும் கடவுள்னு அறிவிச்சுக்கிறான். அரசியல் அப்புறம் மத தலைவர்கள் அவனை ஃபாலோ பண்ணியாகணும். மேலும் அவனோட முழு கட்டுப்பாட்டுக்கு கீழே முழு உலக பொருளாதாரத்தை இயக்குவான். அவனோட அடையாளம் இல்லாம ஆணாலேயோ இல்ல பெண்ணாலேயோ வாங்கவோ விற்கவோ முடியாது. இப்ப வரைக்கும் கூட இந்த விதமான பொருளாதார கண்ட்ரோல் கற்பனை செய்ய முடியாததா இருக்கு. ஆனா இன்னைக்கு உலகத்துல கடைசியா தொழில்நுட்பம் தீர்க்க தரிசனத்தோட இணைஞ்சிருச்சு. மைக்ரோசிப் அப்புறம் GPS தொழில்நுட்பத்துல இந்த காட்சி ஒரு கிளிக்ல நடக்குது.
உலகத்துல வாழற ஒவ்வொரு குடிமக்கள் கிட்ட இருந்தும் விசுவாசத்தை கேட்கிற, ஆணையிடுற, கடைசியா தன்னை எதிர்க்கிறவங்களை அழிக்கிற இந்த பிசாசு யார்? பூமியிலிருந்து வரும் மிருகம், கள்ள தீர்க்கதரிசி, வெளிப்பாட்டின் பிரதிநிதி. பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்பக் கண்டேன். அது ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக 2 கொம்புகளையுடையதாயிருந்து வலு சர்ப்பத்தைப் போல பேசினது. யோவான் அந்த தலைவனை பூமியிலிருந்து எழும்பி வர மிருகம்னு சொல்றாரு. இது அவனோட வேட்டையாடுற சுபாவத்தை தெளிவா விவரிக்கிற ஒரு உருவகம். அவன் ஒரு மனுஷன். அவன் வெளிப்படுத்துதல் புத்தகத்துல 3 தடவை கள்ள தீர்க்கதரிசின்னு அழைக்கப்படுறான். இந்த மனுஷனோட வசீகரம் இந்த வசனத்துல அவர் சொல்ற விதத்துல மறைஞ்சிருக்கு. கவனிங்க, ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக 2 கொம்புகள் மற்றும் வலு சர்ப்பத்தை போல ஒரு சத்தம் குரல். அவன் செம்மறி ஆட்டுத்தோலை போர்த்தின ஒரு ஓனாய்ங்கிற உருவகத்தை நீங்க கேட்டிருக்கலாம். அவன் உள்ள இருக்கிறத விட வெளியில வித்தியாசமா இருப்பான். வெளிப்புறமா அவன் கெடுதல் செய்யாதவன், அக்கறை கொண்டவன், அவன் கவர்ச்சியானவன், அவன் விரும்பத்தக்கவன், அவன் மென்மையானவன். ஆனா உட்புறத்துல வலு சர்ப்பம் மாதிரி குரலை கொண்டவனா இருக்கான்னு பைபிள் வசனம் சொல்லுது. வெளிப்படுத்துதல் புத்தகத்தில் இருக்கிற வலு சர்ப்பம் யாருன்றதை நினைவுல வைங்க. சாத்தானை தவிர வேற யாரும் இல்லை. அவன் பேச நிற்கும் போது அவன் பேசுறது நியாயமா தெரியும். அவனுடைய வாதங்கள் நுட்பமானதாகவும் உறுதியானதாகவும் ஈர்க்கக்கூடியதாகவும் இருக்கும். அந்தி கிறிஸ்து மாதிரி சிறந்த பேச்சாற்றல் கொண்டவனா இருப்பான். அவனால் மக்களை கண்ணீரில் ஆழ்த்தவும் அவங்களை வெறித்தனத்தில் ஆழ்த்தவும் அவன் சொல்றது ரொம்ப சரியானதாகவும் விவேகமானதாகவும் மறுபிறப்பற்ற மனுஷன் கேட்க விரும்புவதையும் சரியாக கேட்குங்கிறதுல அவனுடைய மோசமான வசீகரம் இருக்கும். இன்னைக்கும் கூட நம்ம சர்ச்சுகளோட பிரசங்க மேடையில் நடக்கிற பல விஷயங்கள் மாதிரி சாத்தான் ஏன் 2 தீய மனுஷங்களை சேர்த்தான்றதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அவங்க 3 பேரும் அசுத்தமான திருத்துவத்தை உருவாக்குறாங்க. தேவன் திருத்துவமா இருக்கிற மாதிரி சாத்தானும் திருத்துவமா இருக்கான். பிதாவாகிய ஆண்டவரை சாத்தான் போலியா உருவாக்குறான். அந்தி கிறிஸ்து குமாரனாகிய கடவுளை போலியா உருவாக்குறான். கள்ள தீர்க்கதரிசி பரிசுத்தாவியான கடவுளை போலியா உருவாக்குறான். அதனால பூமியிலிருந்து வர மிருகம் இல்ல, கள்ள தீர்க்கதரிசி தான் அசுத்தமான திருத்துவத்துல 3வது நபரா இருக்கு. அதோட மறுபடியும் ஒரு தடவை இந்த பூமியில வந்ததுலேருந்து சாத்தானுக்கு ஒரிஜினல் ஐடியாக்கள் இருந்ததில்லை. அவனால் செய்ய முடிஞ்சதெல்லாம் தேவனை தன்னால் முடிஞ்ச வரைக்கும் காப்பி பண்ண முயற்சி செய்யறது தான். ஆனால் அவன் ஒருபோதும் அடைய முடியாது.
அவனோட நோக்கம் என்னங்கிறத 12வது வசனத்துல கவனிங்க. அது முந்தின மிருகத்தின் அதிகாரம் முழுவதையும் அதன் முன்பாக நடப்பித்து சாவுக்கேதுவான காயம் ஆற சொஸ்தமடைந்த முந்தின மிருகத்தை பூமியும் அதன் குடிகளும் வணங்கும்படி செய்தது. கள்ள தீர்க்கதரிசி ஒரு மத பிரமுகராக இருப்பான். ஆனா அவனோட மதம் பேய்த்தனமானதா இருக்கும். வேற வார்த்தையில சொல்லணும்னா அவன் சாத்தானியத்தின் தலைவனா இருப்பான். அந்தி கிறிஸ்துவ சுத்தி இருக்கிற உலகத்தை ஒன்னா இணைக்கிறது அவனோட குறிக்கோளா இருக்கும். முதல்ல எல்லா மத கருத்துக்களும் ஊக்குவிக்கப்பட போகுது. ஏன்னா மதங்களின் பெருக்கும் கிறிஸ்துவத்தோட செல்வாக்கு நீர்த்து போக செய்யும். அது இன்னைக்கு நாம பேசும்போது கூட நடந்துகிட்டு இருக்கு. ஆனா ஒரு கட்டத்துல சாத்தான் ஒவ்வொருத்தரையும் தன்னையும் அந்தி கிறிஸ்துவையும் சுத்தி ஒன்னு சேரும்படி கட்டாயப்படுத்தி முயற்சி செய்வான். உபத்திரவத்துல நடக்கிற எல்லாத்துலயும் ஒரு மதத்தலைவர் ரொம்ப நடுநிலையா இருக்கிறது விசித்திரமா இருக்கும். ஆனா நாம ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. வரலாறு முழுக்க இதுதான் முறையா இருக்கு. மதமும் அரசியல் அதிகாரமும் மனுஷனோட வாழ்க்கை மேல அதிக கட்டுப்பாட்டை செலுத்துற ரெண்டு சக்திகளா இருக்கு. ஒன்னு கட்டாயப்படுத்துற அதிகாரமா செயல்படுது, இன்னொன்னு கவர்ந்து இழுக்கிற ஈர்ப்பா செயல்படுது. ரெண்டையும் இணைக்கிறதுலையும் அதோட விளைவும் முழுமையான சக்தியா இருக்கு. கடைசி காலத்துல அந்தி கிறிஸ்துவோட தலைமைக்கு கீழே உலகத்தை ஒன்றிணைக்க சாத்தான் பயன்படுத்துற கருவிகள்ல ஒன்னா மதம் இருக்கும். அதனால தான் கள்ள தீர்க்கதரிசி அவனோட வெற்றிக்கு ரொம்ப முக்கியமானவனா இருப்பான். மூணாவதா இந்த நபர் எவ்வளவு வல்லமை கொண்டவனா இருப்பான்றதை கவனிங்க. அன்றியும் அது மனுஷருக்கு முன்பாக வானத்தில் இருந்து பூமியின் மேல் அக்னியை இறங்க பண்ணத்தக்கதாக பெரிய அற்புதங்களை நடப்பித்து மிருகத்தின் முன்பாக அந்த அற்புதங்களை செய்யும்படி தனக்கு கொடுக்கப்பட்ட சத்துவத்தினாலே பூமியின் குடிகளை மோசம் போக்கி. இந்த கள்ள தீர்க்கதரிசியோட வல்லமை அவனோட சொந்த வல்லமையா இருக்காது, அதை அவன் அந்தி கிறிஸ்து கிட்ட இருந்து பெறான்னு பைபிள் சொல்லுது. அந்தி கிறிஸ்து அந்த வல்லமையை சாத்தான் கிட்ட இருந்து பெறான். அப்போ இது சாத்தானுக்கும் அந்தி கிறிஸ்துவுக்கும் அந்தி கிறிஸ்துவிலிருந்து கள்ள தீர்க்கதரிசிக்கும் இருக்கிற தொடர்பு மட்டுமே. அந்த அற்புதங்களை செய்யும்படி தனக்கு கொடுக்கப்பட்ட சத்துவத்தினால பூமியோட குடிகளை மோசம் போக்கினான்னு இங்க சொல்லப்படுது. வேற வார்த்தையில சொல்லணும்னா அந்தி கிறிஸ்து மூலமா இதை செய்யறதுக்கு அவனுக்கு சக்தி தரப்படுது. அதோட அந்தி கிறிஸ்துவோட சக்தி, கள்ள தீர்க்கதரிசியோட சக்தி வலு சர்ப்பத்துக்கிட்ட இருந்து சாத்தான் கிட்ட இருந்து உருவாகுது. பெரிய அடையாளங்களை செய்ய வல்லவன் இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இயேசுவோட வார்த்தைகளை கவனிங்க. மத்தேயு 24 இயேசு சொல்றாரு, ஏனெனில் கள்ள கிறிஸ்துகளும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். அவன் ரொம்ப ஏமாத்துறவனாகவும் அவன் தன்னோட ஏமாத்துற வேலையில சிறந்தவனாகவும் இருப்பான். தேவன் அவங்கள பாதுகாக்கலனா அந்த நேரத்தில் வாழற உயிரோட இருக்கிற கிறிஸ்துவர்கள் ஏமாற்றப்படுவாங்கன்னு இயேசு சொன்னாரு. தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கூட ஏமாற்றப்படலாம். யோவான் இந்த சின்ன வசனத்துல நமக்கு முன்னாடி இருக்கிற 3 வழிகளை இந்த ஏமாற்றத்தை பத்தி சொல்றாரு. முதல்ல அவன் வானத்திலிருந்து அக்னியை இறக்குவான்னு பைபிள் சொல்லுது. 13வது வசனத்தை கவனிங்க. அன்றியும் அது மனுஷருக்கு முன்பாக வானத்திலிருந்து பூமியின் மேல் அக்னியை இறங்க பண்ணத்தக்கதாக பெரிய அற்புதங்களை நடப்பித்து. அவன் போலியானவன்றதை தெரிஞ்சுக்கங்க. அவன் ஒரு காப்பி. அவன் செய்யறது எல்லாமே தேவன் செஞ்சதை முயற்சி செய்யறது தான். சில நேரங்களில் தேவன் அக்னியை பயன்படுத்தினார்ன்றது உங்க எத்தனை பேருக்கு தெரியும்? சோதோமும் கொமோராவும் நியாயம் தீர்க்கப்பட்டப்ப அவங்க வானத்திலிருந்து அக்னியால் அழிக்கப்பட்டாங்கன்னு பைபிள் சொல்லுது.
பழைய ஏற்பாட்டில் நாதாப் அப்புறம் அபியுங்கிற 2 பேர் இருந்தாங்க. அவங்க ஆலயம் அப்புறம் ஆசாரிப்பு கூடாரத்தோட பலி செலுத்துதல்ல கவனக்குறைவா இருந்தாங்க. அப்போ அவங்க கர்த்தர்கிட்ட இருந்து புறப்பட்ட அக்னியால அழிக்கப்பட்டாங்க. இங்க அந்தி கிறிஸ்து எல்லாரும் தன்னை கடவுள்னு நினைக்கணும்னு அவன் விரும்புறான். அதனால அவனோட ஏமாற்றுதல் பார்க்கறத விட கஷ்டமானதுங்கிறது ஏமாற்றமானது தான். நான் என்ன சொல்ல வரேன்றதை விளக்குறேன். நீங்க பழைய ஏற்பாட்டை படிச்சீங்கன்னா பழைய ஏற்பாட்டோட கடைசி புத்தகத்துக்கு வருவீங்க, அது மல்கியா. நீங்க மல்கியாவை முடிக்கும்போது பழைய ஏற்பாடு முடிஞ்சு புது ஏற்பாடு தொடங்க 400 வருஷங்கள் ஆயிடும். சரி, இப்போ மல்கியா புத்தகம் முடிகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தீர்க்கதரிசி இப்படி சொல்றாரு, இதோ கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமுமான நாள் வருகிறதற்கு முன்னே நான் உங்களிடத்திற்கு எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறேன். வேற வார்த்தையில சொல்லணும்னா கர்த்தர் வர்றதுக்கு முன்னாடி அவர் எலியாவின் வழியில ஒருத்தரை முன்னோடியா அனுப்ப போறாரு. எலியா கிறிஸ்துவோட இரண்டாம் வருகையின் யோவான் ஸ்நானகனை போல ஆக போறாரு. இப்போ நான் சொல்றத கவனமா கேளுங்க. மல்கியா தன்னோட தீர்க்க தரிசனத்தை எழுதுறதுக்கு முன்னாடி எலியா வானத்திலிருந்து அக்னிய இந்த பூமியில இறக்குனாரு. பாகாலின் 450 தீர்க்கதரிசிகளுக்கு முன்னால செஞ்சாரு. எலியாவின் தேவனுடைய வல்லமைக்கு சாட்சியா அந்த அக்னி தண்ணீரினால் நனைக்கப்பட்டு பலியை எரிச்சது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கவனமா கேளுங்க. வானத்திலிருந்து அக்னியை இறக்குன ஒரே ஒரு பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசி எலியா மட்டுமே. மேசியா வர்றதுக்கு முன்னால தான் இன்னொரு எலியாவை அனுப்ப போறதா தேவன் சொன்னாரு. அதனால எலியாவின் வருகை இருக்குன்னு மல்கியா சொன்ன மாதிரி அவன் அக்னியை இறக்கிறதுனால தான் தான் எலியான்னு எல்லாரையும் நம்ப வைக்க கள்ள தீர்க்கதரிசி முயற்சி பண்ணுவான். இது அவனோட இருப்புக்கு அதிகாரப்பூர்வமான ஒரு அம்சத்தை தரதுக்கான ஒரு ஏமாத்து முயற்சி. நான் உங்ககிட்ட சொல்லணும், இத்தனை வருஷமா இந்த புத்தகத்தை நான் திரும்ப திரும்ப படிக்கிறப்ப வஞ்சகத்தின் நம்ப முடியாத ஓமையும் சக்தியும் என்னை ஆச்சரியப்படுத்துறதுல ஒன்றா இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம கலாச்சாரத்தில் கூட நம்ம ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் அதுதான்ங்கிறத நான் நினைவுபடுத்துகிறேன். நாம் ஏமாற்றப்படுவது எவ்வளோ ஈஸியாக இருக்குது. எதுவுமே உண்மையானதா தெரியல, எல்லாமே உண்மைக்கு மாறானதா புறம்பா இருக்கு. நம்மளோட சர்ச்சுகள்லையும் கர்த்தரோட நடக்கும்போது கூட நம்ம கவனமா இல்லைன்னா நம்மளை நாமளே ஏமாத்திப்போம். நாம ஏமாந்து போகாதபடிக்கு நம்மளை நாமே கவனிக்கணும்னு பைபிள் வசனம் மறுபடியும் மறுபடியும் சொல்லுது. மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். சாத்தான் செய்யற 3 விஷயங்கள் இருக்கு. அவன் ஏமாத்துறான், அவன் பிரிக்கிறான், அப்புறம் அவன் அழிக்கிறான். அவனோட முதல் கருவி ஒருத்தரோட வாழ்க்கையில அவன் நுழைய பயன்படுத்துற கருவி வஞ்சகத்தோட கருவியா இருக்கு. அதோட உபத்திரவ காலத்துல சாத்தான் அவனோட உச்ச நிலையில பார்க்கும்போது அவனோட சிறந்த ஏமாற்றத்தை எல்லாரும் நம்புற மாதிரி செய்வான். உபத்திரவ காலத்துல மக்களை ஏமாத்துறதுக்காக மல்கியாவோட வார்த்தை மாதிரி ஒரு பழைய ஏற்பாட்டு கதையை கூட மக்களுக்கு சொல்லுவான். அவன் வானத்திலிருந்து அக்னியை இறக்குவான்.
அதுக்கப்புறம் ரெண்டாவது, அவன் ஒரு சொரூபத்தை பண்ண கட்டளையிடுவான்னு பைபிள் நமக்கு சொல்லுது. 14வது வசனம் இதை சொல்லுது. மிருகத்தின் முன்பாக அந்த அற்புதங்களை செய்யும்படி தனக்கு கொடுக்கப்பட்ட சத்துவத்தினாலே பூமியின் குடிகளை மோசம் போக்கி பட்டயத்தினாலே காயப்பட்டு பிழைத்த மிருகத்திற்கு ஒரு சொரூபம் பண்ண வேண்டும் என்று பூமியின் குடிகளுக்கு சொல்லிற்று. மீண்டும் ஒருமுறை மிருகத்தின் உருவம் துரோகம் மற்றும் உருவ வழிபாட்டின் இறுதி கட்டத்தை குறிக்கிறது. அது எப்பவுமே தவறான மதத்தை வகைப்படுத்துது. ஒரு செகண்ட் நின்று அந்த நேரத்தை என் கூட கற்பனை பண்ண முயற்சி செய்யுங்க. நீங்க இஸ்ரவேலுக்கு போயிருந்தா, இல்ல பைபிள்ல இஸ்ரவேலுடைய கதையை நீங்க வாசிச்சிருந்தா, இல்ல ஆசரிப்பு கூடாரம் அப்புறம் ஆலயத்தை பத்தி புத்தகங்கள்ல நீங்க படிச்சிருந்தீங்கன்னா, குறிப்பா வெளிப்படுத்துதல் புத்தகத்திலிருந்து நான் பிரசங்கம் பண்ணதை நீங்க கேட்டிருந்தா, முழு ஆலயத்திலையும் பரிசுத்தமான இடம் மகா பரிசுத்த ஸ்தலம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வெளிப்பிரகாரத்துக்கு மக்கள் வரலாங்கிறது நம்பிக்கை. சில நேரங்களில் பலிகளுக்காக அவங்க உள்பிரகாரத்துக்கு வரலாம். ஆனா வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை மட்டும் ஜனங்களுக்காக பலி செலுத்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள இஸ்ரவேலுடைய பிரதான ஆசாரியன் போக அனுமதிக்கப்படுறான். அவன் இன்னும் உயிரோட இருக்கிறத உறுதி செய்ய அவன் அங்கேயும் இங்கேயும் நடந்து போகும்போது அவனை கவனிக்க பிரதான ஆசாரியனோட அங்கில மணிகளை கோப்பாங்க. அவன் ஏதாவது தவறு செஞ்சு உடனடியாக தாக்கப்பட்டா அவங்க உள்ள போய் அவனை வெளியே கொண்டு வரதிலிருந்து அவனோட உடலை வெளியே இழுக்கிறதுக்காக அவங்க அவனோட இடுப்புல ஒரு கயிறை கட்டுவாங்க. உண்மையான தேவனை ஃபாலோ பண்றவங்களுக்கு மகா பரிசுத்த ஸ்தலம் பூமியில ரொம்பவும் பரிசுத்தமான இடமா இருந்துச்சு. அந்த குறிப்பிட்ட நாள்ல சாத்தானுடைய அந்தி கிறிஸ்துவும் கள்ள தீர்க்கதரிசியும் ஒரு சிலைய மகா பரிசுத்த ஸ்தலத்துல நிறுத்தி இஸ்ரவேல் ஜனங்களையும் அந்த நாள்ல கூடுன எல்லாரையும் அந்த சிலைக்கு முன்னாடி விழுந்து வணங்க சொல்வாங்க. நல்லா கவனிங்க, அந்த சிலைக்கு முன்னால விழுந்து வணங்க சொல்வாங்க. தெளிவா கர்த்தராகிய இயேசு தன்னோட மலை பிரசங்கத்துல சொன்ன அதே மிருகம்தான் பாழாக்குகிற அருவருப்பை நீங்க பார்க்கறப்ப இது அதுதான். மகா பரிசுத்த ஸ்தலத்துல சிலை வைக்கப்படும் போது அதுதான் பாழாக்குகிற அருவருப்பா இருக்கும். இயேசு சொன்னதை நல்லா கவனிங்க. மேலும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும்போது யுதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடிப்போக கடவர்கள். அக்கிரமத்தோட கப் நிறைஞ்சிருக்குன்னு நீங்க எப்போவாவது இந்த ஸ்டேட்மெண்ட்டை கேட்டிருக்கீங்களா? இந்த முழு உலகத்தோட அக்கிரமத்தோட கப்பு நிறையிற ஒரு நேரம்தான் இது. நான் இயேசுவையோ தேவனையோ சமகாலத்தோட பேச்சுவார்த்தைக்குள்ள வைக்க விரும்பல. நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது, தேவன் சொல்றத நான் கேட்கிறேன், நினைக்கிறேன், அதுதான் எனக்கு போதும். அந்த நேரத்துல அந்த நேரத்தில் உபத்திரவத்தோட ரெண்டாவது பாதி வெளிவர தொடங்குறப்போ இந்த பூமியில திடீர்னு சூழ்நிலைகள் வன்முறையானதா கொடுமையானதா மாறும். பவுல் இதை பற்றி தெசலோனிக்கேயருக்கு எழுதினார். அவரோட நிருபத்தில் அவர் சொன்னார், எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டாலொழிய அந்த நாள் வராது. அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எண்ணப்படுவதெதுவோ ஆராதிக்கப்படுவதெதுவோ அவை எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல் உட்கார்ந்து தன்னை தான் தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான். தேவனுக்கு மட்டுமே சொந்தமானதை கைப்பற்றுவதற்கு பிசாசு முயற்சி செஞ்சிருக்கான். அதோட எப்பவுமே அவனோட ஆசை இதுதான்றதை ஞாபகம் வச்சுக்கங்க. அவன் பரலோகத்திலிருந்து தள்ளிவிடப்பட்டப்பவும் இயேசு இந்த பூமியில இருந்தப்பவும் அவன் அவரை ஒரு மலைக்கு கொண்டு போய் முழு பகுதியையும் காட்டி சொன்னது நினைவிருக்கட்டும். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் தருவேன் என்றான். தேவனோட இடத்தை எடுத்துக்கிட்டு தான் ஆராதிக்கப்படுறது தான் சாத்தானுடைய பெரிய ஆசையா இருந்துச்சு. கடைசியா தேவதூஷணம், அப்புறம் அவமானப்படுத்துற பயங்கரமான இந்த செயல் மூலமா அவன் அதை கேட்கறான். அதுக்கப்புறம் மூணாவதா சொரூபம் பண்ணப்படுவதற்கு மட்டும் கட்டளையிடாமல் அதை பேசவும் வைக்கிறான். 15வது வசனத்தில் அது சொல்லுது, மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. இப்போ நீங்கள் இது எல்லாத்தையும் என்ன செய்ய விரும்புறீங்கன்னு வாதம் செய்யலாம். நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது என்னன்னா, இது பிசாசு பிடிச்சதை விட அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ இல்லைன்னு எனக்கு தோணுது. அப்படிதான் தோணுது. பைபிளில் வேற எந்த இடத்துலையும் உயிரில்லாத பொருள் சாத்தானால நிரப்பப்பட்டதா எனக்கு தெரியல. ஆனால் இங்கே பிசாசு அந்த மிருகத்தை நிரப்பி இந்த மிருகத்தை தேவனுடைய அற்புதங்களை போலியா செய்ய அனுமதிக்கிற மாதிரி தெரியுது. அப்புறம் நாலாவதா அவனோட திட்டம். மேலும் இது நம்மில் பெரும்பாலோருக்கு ஓரளவுக்கு தெரிஞ்ச ஒன்று தான். அது சிறியோர் பெரியோர் ஐஸ்வர்யவான்கள் தரித்திரர் அடிமைகள் இவர்கள் யாவரும் தங்கள் தங்கள் வலது கைகளிலாவது நெற்றிகளிலாவது ஒரு முத்திரையை பெறும்படிக்கும் அந்த மிருகத்தின் முத்திரையாவது நாமத்தின் இலக்கத்தையாவது தரித்துக் கொள்ளுகிறவன் தவிர வேறொருவனும் கொள்ளவும் விற்கவும் கூடாதபடிக்கும் செய்தது. கள்ள தீர்க்கதரிசி உபத்திரவத்தின் போது 2 பதவிகளை வகிக்க போறான். அவன் மதத் தலைவனாகவும் நிதித்தலைவராகவும் இருப்பான். அவன் தான் உண்மையிலேயே நம்பரை செயல்படுத்துவான். மிருகத்தோட அடையாளம் என்னன்றதை எல்லாரும் தெரிஞ்சுக்க விரும்புறாங்க. அது நடக்கிற நேரத்தில் மனுஷனோட உடம்புல டேட்டு குத்தப்படாத ஒரு இடம் நெத்தியில இருக்குமான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல, என்னோட வாழ்நாளில் நான் முன்ன பார்த்ததை விட நிறைய டேட்டு போடுறதை கவனித்தேன். அதனால் இப்போ இது ஒரு டேட்டுவாக இருக்காது, ஆனால் ஒரு அடையாளம் இருக்குன்னு பைபிள் சொல்லுது. அந்த முத்திரை இல்லாமல் யாரும் விற்கவோ வாங்கவோ முடியாது.
யாருக்குமே இதில் விதிவிலக்கு கிடையாது. நீங்கள் சிஇஓவா இருந்தாலும் இல்லை சம்பளத்துக்கு வேலை செய்கிறவரா இருந்தாலும் சரி, இந்த முத்திரை இல்லைன்னா, இந்த உரிமம் இல்லைன்னா, இந்த அடையாளம் இல்லைன்னா யாருமே செயல்பட முடியாது. யாராலையும் கடையில் வாங்க முடியாது, யாராலையும் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட முடியாது, யாராலையும் பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடவோ இல்லை பில் கட்டவோ இல்லை மளிகை பொருட்கள் வாங்கவோ இல்லை மருந்து பொருட்கள் வாங்கவோ புல்வெளியை வெட்டவோ பணம் செலுத்தவோ இல்லை முத்திரை இல்லாமல் அடமானத்தை செலுத்தவோ முடியாது. இது உபத்திரவத்தின் வர்த்தக முத்திரை. மேலும் இது இல்லாமல் உங்களால் செயல்பட முடியாது. அதனால என்ன நடக்கும்னா மக்கள் திவால் ஆயிடுவாங்க, அவங்க பட்டினி கிடப்பாங்க. அவங்க மிருகத்தோட முத்திரையை தரலன்னா அவங்களால செயல்பட முடியாது. சரி, முத்திரை எப்படி இருக்கும், அதோட அர்த்தம் என்னன்னு ஒருத்தர் கேட்டார். 18வது வசனத்தை மறுபடியும் என் கூட சேர்ந்து பாருங்க. அங்க நமக்காக ஒரு க்ளூ இருக்கு. இதிலே ஞானம் விளங்கும். அந்த மிருகத்தின் இலக்கத்தை புத்தியுடையவன் கணக்கு பார்க்க கடவன். அது மனுஷருடைய இலக்கமாயிருக்கிறது. அதனுடைய இலக்கம் 666. இப்போ அந்த நம்பரை ஃபோன் நிறுவனத்துக்கு கூப்பிட்டு உங்கள் ஃபோன் நம்பரில் வேணான்னு சொல்லுங்கள், கொஞ்சம் என்னோடய ஃபோன் நம்பரை மாற்ற முடியுமான்னு கேளுங்க. இல்லை ஆர்டிஓவுக்கு ஃபோன் செஞ்சு என்னோட நம்பர் பிளேட்டில் இது இருக்குது, இதுதான் நான் மாற்ற விரும்புகிறேன்னு சொல்லுங்கள். யாரும் 666 விரும்புகிறதே கிடையாது. அதோட அர்த்தம் என்னன்னு கூட நம்ம பல பேருக்கு தெரியாது. அது நல்லது இல்லைன்னு தெரியும். சரி, அது என்ன? 666ஓட முக்கியத்துவம் என்ன என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை பற்றி நம்ம படித்த இலக்கியங்களை நீங்கள் படிச்சீங்கன்னா அது உங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்தும். நான் நிறைய படிச்சிருக்கேன். ஒருத்தர் அந்தி கிறிஸ்து இருக்கணும்னு விரும்பினா உங்களால் அதை செய்ய முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். நீங்கள் ஆல்பபெட்டில் இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு நம்பர் மதிப்பு தந்து அப்புறம் அதோட எழுத்துக்களை சேர்க்க தொடங்குங்க. நீங்கள் அதை சரியாக சேர்த்துட்டீங்கன்னா நீங்கள் 666 பெறலாம். முதல் தடவை அது வேலை செய்யணும். அவனோட மையப்பெயரை சேர்த்துக்குங்க. அது இன்னும் வேலை செய்யணும். ஆனால் அது நெருக்கமாக இருந்தால் அவருக்கு டாக்டர் பட்டம் தராங்க. நீங்கள் விரும்பினா அதில் தொடர்ந்து வேலை செய்யுங்க. நீங்கள் யாரையும் அந்தி கிறிஸ்துவா ஆக்கலாம். ஹிட்லர் அப்புறம் ஜான் எஃப் கென்னடி சுடப்பட்ட சம்பவங்களை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இது எல்லாத்தையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, தேவனுடைய வார்த்தை நமக்கு என்ன சொல்லுதுங்கிறத தவிர அந்தி கிறிஸ்து யாருன்னு நமக்கு தெரியவே தெரியாது. அது ஒரு மனுஷனுடைய நம்பர்னு நமக்கு சொல்லுது. ஒரு செகண்ட் அதை பற்றி என் கூட யோசிச்சு பாருங்க. ஏன்னா இந்த செய்தியோட முடிவு இங்கே இருக்கு. மனுஷன் 6ஆம் நாளில் படைக்கப்பட்டான். அவங்க 7 நாட்கள் அல்ல, 6 நாட்கள் வேலை செய்யணும். நீங்கள் 6 வருஷங்களுக்கும் மேலே எபிரேய அடிமையாக இருக்க முடியாது. 6ங்கிறது ஒரு மனுஷனோட நம்பர். இப்போ இன்னொரு பக்கம் தேவனுடைய நம்பர் 7 இருக்கு. வாரத்தில் 7 நாட்களை படைச்சாரு. வானவில்ல 7 நிறங்கள் இருக்கு. இசையில 7 நோட்கள் இருக்கு. யெகோவாவோட 7 பண்டிகைகள் இருக்கு. சிலுவையிலிருந்து இயேசுவோட 7 வார்த்தைகள், ராஜ்ய ஓமைகள்ல 7 ரகசியங்கள், எரிக்கோ கோட்டை விழுகையில 7 ஆசாரியர்கள் 7 கொம்பு எக்காலங்களை ஏந்தியபடி சேனைக்கு முன்னால் அணிவகுத்து போனாங்க. 7வது நாளில் அவங்க பட்டணத்தை 7 தடவை சுத்தி வந்தாங்க.
அதெல்லாம் சரிதான், ஆனால் வெளிப்படுத்துதல் புத்தகத்தை பற்றி என்ன சொல்றீங்க? சரி, அது உண்மையாகவே சுவாரஸ்யமாகவே இருக்கிற இடம். வெளிப்படுத்துதல் புத்தகம் இயேசு கிறிஸ்துவோட வெளிப்பாடுங்கிறத நினைவில் வச்சுக்கங்க. அதை தான் புத்தகத்தோட மேல் பகுதி இயேசு கிறிஸ்துவோட வெளிப்பாடுன்னு சொல்லுது. நான் சொல்கிறத கவனிங்க. வெளிப்படுத்துதல் புத்தகத்தில் இயேசு கிறிஸ்துவோட வெளிப்படுத்துதல் நடக்கிற விஷயங்களை விவரிக்க 7ஆம் நம்பர் 50 முறைக்கு மேலே பயன்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு படிக்க போகிறதில்ல, ஆனால் அதில் சிலதை உங்களுக்காக படிக்க போகிறேன். நல்லா கவனிங்க. 7 சபைகள், 7 ஆவிகள், 7 விளக்கத்தண்டுகள், 7 நட்சத்திரங்கள், 7 விளக்குகள், 7 முத்திரைகள், 7 கொம்புகள், 7 கண்கள், 7 தூதர்கள், 7 எக்காளங்கள், 7 இடி முழக்கங்கள், 7 தலைகள், 7 கிரீடங்கள், 7 வாதைகள், 7 கலசங்கள், 7 மலைகள், 7 ராஜாக்கள், நியாயத்தீர்ப்பின் 7 வருடங்கள், 7 சபைகளுக்கு 7 கடிதங்கள், கிறிஸ்துவோட நான் இருக்கின்ற 7 அறிக்கைகள். பரலோகத்தில் 7 பாடல்கள் இருக்கு. 7ஆனது தேவனோட நம்பரா இருக்கு. 7 முழுமையான நம்பர். நமக்கு வாரத்தில் 7 நாட்கள் இருக்கு. ஆனா 6 மனுஷனுடைய நம்பரா இருக்கு. பைபிள் சொல்றது அதுதான். அது மனித குலத்தினுடைய நம்பராகவும் முழுமையில்லாத நம்பராகவும் இருக்கு. 666ஓட அர்த்தம் மனுஷங்க தேவனுடைய பரிபூரணத்திலிருந்து 3 மடங்கு அளவு குறைவு படுறோம். நாமே முழுமையற்றவர்களாக தான் இருக்கோம். அதோட தேவனுடைய பரிபூரண முழுமையில நிறைவை அடைய ஏங்கி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு இந்த ரூமில் இருக்கிற எல்லாரும் 6 இல்லை 7 இருக்கும். உங்கள் எல்லாருடைய சந்தேகத்தையும் நான் இப்போ தீர்க்க போகிறேன்னு நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். நான் 7 இருக்கேன். வேற யாரையும் விட சிறந்தவன்றதுனால நான் ஒரு 7 இல்லை. தேவனுடைய பரிசான கிறிஸ்துவின் நீதியை நான் ஏற்றுக்கிட்டதால நான் 7 இருக்கேன். இப்படி தான் நான் 7 ஆகியிருக்கேன். நீங்கள் சிறந்த 6 இருந்து பரலோகத்துக்கு போக முயற்சி செஞ்சாலும் கூட நீங்கள் 3 மடங்கு உயர்த்தினாலும் அதுவே வீழ்ச்சி அடையும். 6ன்றது முழுமையில்லாத நம்பராக இருக்குது. இதை ஞாபகப்படுத்த நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல விரும்புகிறேன். மற்ற தலைமுறையோட சிறந்த உதாரணமாக இருக்கிற டொனால்ட் கிரே பான்ஹவுஸ் அவர் சொல்கிற ஒரு கதையில் இதை விளக்குறாரு. அவர் சொல்கிறாரு, சிறந்த இசையமைப்பாளரான பாக் தன்னோட அப்பாவை எழுப்புறதுக்கான ஈஸியான வழியாக பாட்டோட சில லைன்களை வாசிச்சுட்டு கடைசி நோட்டை மட்டும் விட்டுடணும்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. இசைக்கலைஞர் உடனே எந்திரிச்சு பியானோ கிட்ட போய் கடைசி கார்டை வாசிப்பார்னு சொன்னாங்க. பானோஸ் அதை முயற்சி செஞ்சதா சொன்னார். நான் ஒரு நாள் காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு வீட்டில் இருக்கிற பியானோ கிட்ட போய் நல்லா தெரிஞ்ச சைலண்ட் நைட் கேரலை வாசிச்சுட்டு கடைசி நோட்டை முடிக்கிறதுக்கு முன்னாடி வேணும்னே நிறுத்திட்டேன். என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு நான் ஹால் பகுதிக்குள்ளே போனேன். அவர் சொன்னார், என்னோட 8 வயசு மகன் புத்தகம் வாசிக்கிறதை நிறுத்திட்டு ஹார்மோனிக்கால இருக்கிற நோட்டை கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சான். இன்னொரு குழந்தை முடிஞ்ச அளவுக்கு சத்தமாக கடைசி நோட்டை ஆசையோட பாடிக்கிட்டு இருந்துச்சு. மாடியில இருந்த பெரியவர் கீழே வந்து, வேணும்னே நீ அதை செஞ்சியா?
உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டாரு. கவனிங்க, நம்ம சுபாவமே பரிபூரணத்துக்காக அழறது தான் இல்லையா? நம்மளோட சுபாவமே ஒரு தீர்மானத்தை விரும்புது. நாம நம்ம மனசுல நித்தியத்தோட படைக்கப்பட்டிருக்கோம். மேலும் தேவன் நம்ம இதயத்துல இருக்கிற வரைக்கும் ஏதோ ஒன்று இல்லாத மாதிரி நம்ம எப்பவுமே உணர்றோம்னு பைபிள் சொல்லுது. உங்களில் சிலர் இன்னைக்கு இங்க இருக்கீங்க. நீங்க இப்போ அது வழியா போறீங்க. நீங்க நல்ல 6ஆம் நம்பர்ல இருக்கீங்க. நீங்க 666 கூட இருக்கலாம். ஆனா 666 போதுமானது இல்லை. நீங்க கிறிஸ்து கிட்ட வந்து அவரோட நீதியை பெற்று 7ஆ மாறணும். ஏன்னா நீங்க 7ஆ ஆகலைன்னா ஒரு சின்ன சின்ன வேடிக்கை ரைமை நீங்க வச்சுக்கலாம். நான் ஒரு 7ஆ இல்லைன்னா என்னால் பரலோகம் போக முடியாது. அதுதான் உண்மை. 7 மட்டுமே பரலோகத்துக்குள்ள நுழையும். சரி, நான் எனக்கானதை சிறப்பாக செய்ய முயற்சி பண்ணுவேன். அதோட நான் கடினமாக உழைச்சேன்னா ஒருவேளை என்னால் 666ல் பாதியாக இருக்க முடியும். இது நல்லதில்லை. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய பரிபூரண நீதியும் முழுமையும் மட்டுமே உங்களை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகும். நண்பர்களே, ஆச்சரியமான செய்தி என்னன்னா, இயேசு கிறிஸ்து மேல நம்பிக்கை வைக்கிறது மூலமா நாம எல்லாரும் 6லிருந்து 7ஆ மாறுறதுக்கு தேவன் சாத்தியமாக்கிட்டாரு. சரி, என்னோட சிறந்த செயல்பட தரப்போறேன்னு சொல்லுவீங்க. நான் சொல்றதை கவனிங்க. மனுக்கூலம் 3 தடவை தரக்கூடிய சிறந்ததை செய்ய முடியலைன்னா உங்களாலையும் என்னாலையும் நிச்சயமா செய்ய முடியாது. கண்டிப்பா முடியாது. இதை பத்தி நீங்க நினைக்கிறப்போ உங்க மனசுல வச்சிருக்கணும்னு நான் விரும்புகிற செய்தி இதுதான். தேவன் உங்களை நேசிக்கிறாரு. அப்புறம் அணுகுவதற்கு ஒரு திட்டத்தை உருவாக்கி இருக்கிறாரு. உங்களோட சுயத்தால முடியாது. உங்க சுயத்தால அடைய முடியாது. எல்லாரும் பாவம் செய்தார்கள்னு பைபிள் சொல்லுது. அதனுடைய மீதி என்ன? தேவ மகிமையற்றவர்களாக ஆனார்கள். 666 விழுந்து போகும். ஆனா இயேசு கிறிஸ்துவை நீங்க ஏத்துக்கிறப்ப அது உங்களோடது இல்லை, இப்போ அது அவருடையதா இருக்கும். இயேசு கிறிஸ்து தான் 7ன்னு அறிவிக்க நான் இங்க வந்திருக்கேன். நீங்க தேவனை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நாள் பரலோகம் போறதுக்காக அவர் தன்கிட்ட இருக்கிறத உங்களுக்கு கொடுக்க விரும்புறாரு. அதனால தான் பைபிள் இப்படி சொல்லுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீ ரட்சிக்கப்படுவாய். நீங்க அவரை நம்புனா அவர் உங்களுக்குள்ள வந்து வாழ்வார். உங்களுக்காக நீங்க எப்பவுமே ஆக முடியாதவரா அவர் மாறுவார். நீங்க அதை நம்பலாம், இல்லை நம்பாம இருக்கலாம். ஆனா நீங்க அதை மறுக்க முடியாது. ஒரு நாள் நீங்க கர்த்தராகிய தேவனுக்கு முன்னால நிற்பீங்க. நீங்க யாருன்னு அவர் கணக்கு எடுப்பாரு. நீங்க இன்னும் சிறந்த ஆறாக இருக்க முயற்சி செஞ்சீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச பலரை விட நீங்க சிறந்தவன்றதுனால நீங்க அடைய முடியும்னு நினைச்சீங்கன்னா, நீங்க அவருடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஒரு ஏழா இல்லைன்னா கர்த்தராகிய தேவன் உங்களை பார்ப்பாரு. நீங்க பரலோகத்துக்குள்ள வரமாட்டீங்க. ஏழா இருக்கிறவங்களுக்கு தான் பரலோகம். நீங்க ஏற்கனவே அப்படி செய்யலைன்னா இன்னைக்கு அவர் மேல நம்பிக்கை வைப்பீங்கன்னு நான் நம்புறேன். நீங்க விரும்பினா இன்னைக்கே நீங்க கிறிஸ்தவரா மாறலாம். சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை நேசிக்கிறாரு. அவர் உங்களை எவ்வளோ நேசிக்கிறாருன்னு என்னால் சொல்ல முடியாது. நீங்க அவரை தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறாரு.
திருப்புமுனை நிகழ்ச்சியில இன்னைக்கு செய்தியை பார்த்ததுக்கு நன்றி. தேவனோட வார்த்தை உங்களை உத்வேகப்படுத்தி இருக்குன்னு, மேலும் அன்பான தேவனோட உறவு வச்சிருக்கிறதோட அர்த்தத்தை நீங்க நிறையவே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஒருவேளை அவர் கூட உங்களுக்கு தனிப்பட்ட உறவு இல்லை, ஆனா நீங்க ஆரம்பிக்க விரும்பினா இன்னைக்கே அதை நீங்க செய்யலாம். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் தேவனுடைய இலவச பரிசான ரட்சிப்பை பெற்று உங்க பாவத்துக்காக மனம் திரும்பி இயேசு கிறிஸ்து உங்க ஆண்டவராகவும் ரட்சகராகவும் மாறணும்னு கேளுங்க. இன்னைக்கு இந்த நம்பிக்கைப்படியை நீங்க எடுப்பீங்கன்னா நீங்க உங்களோட முடிவை உண்மையான ஊழியம் இல்ல பக்கத்துல இருக்கிற சர்ச்சில் இருக்கிற கிறிஸ்துவர்கள்கிட்ட இதை பகிர்ந்துக்கலாம். நீங்க பெற்றுக்கொண்ட புது விசுவாசத்துல வளரவும் உங்களை உற்சாகப்படுத்துற தேவனோட நடக்கிற இந்த நடைய தேவன் ஆசீர்வதிப்பாராக. திருப்பு முனையோட அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன்.